தனத்த தந்தன தனதன தனதன தனத்த தந்தன தனதன தனதன தனத்த தந்தன தனதன தனதன தனதான. உனை தினம் தொழுதிலன் உனதியல் வினை உரைத்திலன் பல மலர் கொடு நடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவமிலன் உணதருள் மாறா. உளத்துளன்பினர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழகிலன் மலை போலே. கனைத்தெழும் பகடது பிடர்மிசை வரு கருத்த வெஞ்சின மரளிதன் உழையினர் கதிர்த்தடர்ந்தறி கயிரடு கதை கொடு பொறு போதே. களக்குறுஞ்செயல் ஒழிவர அழிவுறு கருத்துணைந்தளம் ஒரு பொழுதளவைகொள் கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே. கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே. கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே. வினை தலந்த நிழலகைகள் குதிகொல விழுக்குடைந்து மெயுகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரையமர் புரிவேலா. மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடுச்சி குங்கும முளை முகடுருணரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனச்சொரிந்தலர் புதிய வினவரொடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனச்சொரிந்தலர் புதிய வினவரொடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனச்சொரிந்தலர் புதிய வினவரொடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனச்சொரிந்தலர் புதிய வினவரொடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு புனச்சொரிந்தலர் புதிய வினவரொடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவர தொழ மகிழ்வோனே. தெனத்தெனந்தென என வரியலி நரைதை விட்ட அன்பொடு பருகுயர் பொழில் திகழ் தெனத்தெனந்தென என வரியலி நிறைதை விட்ட அன்பொடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரிதனிலுரை சரவண பெருமாளே. தெனத்தெனந்தென என வரியலி நரைதை விட்ட அன்பொடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரிதனிலுரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரிதனிலுரை சரவண பெருமாளே. திருப்பரங்கிரிதனிலுரை சரவண பெருமாளே.
நன்றி.
இந்த அற்புத திருப்பாடலும் திருப்பரங்குன்றத்திலே அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்ததாக விளங்குகின்றது. இந்த பாடலிலே சுவாமி எல்லாத்தையும் எதிர்மறையாகவே சொல்லிக்கொண்டே வருவார். அது எதிர்மறையாக என்னன்னா, உன்னை தினம் தொழுதலேன், நான் உன்னை வணங்கவில்லை. அதுபோல எதிர்மறையான கருத்துக்களையே இதிலே சொல்லி வருவார். பாடலுக்கான விளக்கம்: நான் உன்னை தினம்தோறும் வணங்குவது இல்லை, தொழுவது இல்லை. பெருமானே, உன்னுடைய தன்மைகளை நான் எடுத்து உரைப்பதும் இல்லை. பல மலர்களை கொண்டு உன்னுடைய திருவடியை நான் பணிப்பதும், உன்னுடைய தன்மைகளை உன்னுடைய செயல்களை நான் எடுத்துரைப்பதும் இல்லை. பல மலர்களை கொண்டு உன்னுடைய திருவடியை பொருந்த நான் பணியவும் இல்லை. ஒரு தவமும் நான் செய்தவன் இல்லை. உன்னுடைய அருளை நீங்காத உள்ளத்தை உடைய அன்பர்கள் இருக்கும் இடம் கூட நான் அறிகின்றதில்லை. உன்னுடைய அடியவர்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் உடைய எண்ணத்திலும் இதயத்திலும் நீ நீக்கமர நிறைந்திருக்கிறாய். அந்த அன்பர்கள் இருக்கக்கூடிய இடம் கூட எனக்கு தெரியவில்லையப்பா, அதனையும் நான் அறியவில்லை. ஆர்வத்தோடு உன்னுடைய மலையை நான் வலம் வருவதும் இல்லை. மகிழ்ச்சியோடு உன்னுடைய புகழை நான் துதிக்க விரும்புவதும் இல்லை. மலை போல் உருவமுடன் கனைத்தவாறே வரும் எருமையினுடைய கழுத்திலே வருகின்ற கரிய நிறமுடைய கடும் கோபமுடைய யமனினுடைய தூதர்கள் என் முன் தோன்றி நெருக்கி எரிகின்ற பாசக்கயிறு கொண்டு துன்புறுத்தும் போதும், கதாயுதத்தை கொன்றும் என்னோடு போரிடும் போதும் இந்த மனமானது கலங்கும், செயலானது ஒளிவின்றி அழிவுறும் போன்ற எனது எண்ணமும் நைந்து போக யான் துன்புறும் போது ஒரு கன அளவிலே என்னுடைய பயம் நீங்கும்படியாக அஞ்சேல் என்று கூறி மயிலினுடைய முதுகிலே நீ ஏறி வருவாயாக. சுவாமியை கூப்பிடுறார். எப்படி கூப்பிடுறாருன்னு பாருங்க. நான் எதுவுமே பண்ணதில்லை, அதனால ஒரு நாள் யமன் வருவான். இங்க இங்க நல்ல குறிப்பா பார்க்கணும். சுவாமி ஒரு பட்டியலே போடுறார். முருகா, இப்படித்தான் நீ இருக்கணும், நான் இப்படித்தான் உன்னை போற்ற வேண்டும். இதுல இருந்து சுவாமி என்ன தெரியுமா நமக்கு சொல்றார்? டெய்லி முருகப்பெருமான வணங்கணும். அதான் தினம் தினம் உன்னை தொழுகிறேன், உன்னுடைய புகழ்களை எடுத்து உரைக்கிறேன், பல மலர்களை கொண்டு உன்னுடைய திருவடிகளை பணிகின்றேன், தவம் செய்கின்றேன், உன்னை போற்றக்கூடிய அன்பர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு நான் செல்கின்றேன், ஆர்வத்தோடு உனது மலையை வலம் வருகின்றேன், மகிழ்ச்சியோடு உனது புகழை நான் துதிக்கின்றேன் என்று நாம் அனைவரும் இன்றிலிருந்து அந்த பெருமானுடைய புகழை துதிக்க வேண்டும். அப்படி துதிக்கலைன்னா என்ன ஆச்சுன்னு இங்க சொல்லிட்டார். அதுபோல எப்படின்னா, மலை போல பெரிய உருவம். அது எப்படி வருமா? கனைத்தவாறு எருமை வருமா. அந்த எருமை மேல யமன் வருவான், கதாயுதத்தோடும் திரிசூலத்தோடும் பாசக்கயிறு கொண்டு வருவான். அப்படி வரும் பொழுது என்னுடைய மனமானது என்ன செய்யும்? நம்ம எல்லாருடைய மனமானது என்ன செய்யும்? பத பதைக்கும். ஆஹா யமன் வரானே. ஏன்னா யமன் வரும்போது யாருக்கு தான் மனது ஒரு நிலையில இருக்கும். அதனாலதான் ஒரு புலவர் பாடினார், அவர் பேரு கூட என்னன்னு தெரியல, மதுரை மீனாட்சி மேல பாடினார். கான் தண்டனிட்ட கணங்குழலாடை என் கண்மணியை தேன் தேன் தொண்டை வாய்ச்சியை தென்கூடல் வாழ் சிறு பெண் பிள்ளையை யான் தெண்டனிட்ட போதே யமன் அடியேன் தெண்டனிட்ட விண்ணப்பம் என்று ஓலை எழுதுவனை யார் ஒருவர் மதுரை மீனாட்சியை வழிபட்டு வருகிறார்களோ அவர்களுடைய வாழ்நாள் இறுதி காலத்திலே யம தருவான் லெட்டர் போடுவானா, யமதர்மன் லெட்டர் போடுவானா. அதான் அவனுக்கு பேர் காலன்னு பேர். காலத்துல வந்து பிடிக்கிறதுனால அவனுக்கு காலன்னு பேர். அப்படி யமதர்மன் லெட்டர் போடும் பொழுது மீனாட்சி இடத்துல உத்தரவை கேட்பானா, தாயே இவன் உன்னுடைய பக்தன், யான் தெண்டனிட்ட போதே யார தேன் தொண்டை வாய்ச்சி தென்கூடல் வாழும் சிறு பெண் பிள்ளையை நாம் வணங்கினால் யமன் அடியேனும் தண்டனிட்டன் என்று ஓலை எழுதுவனே என்று ஓலை எழுதுவான். அதை எதுக்காக சொல்றேன்னா, நம்மளுடைய வாழ்விலே இறுதி காலத்திலே யமன் வருவான். அது தீட்சை வாங்கிய அடியார்கள், சிவனடியார்கள், பெருமக்கள், சிவபெருமானை வழிபாடு செய்யக்கூடியவர்கள், வீட்டிலே தேவார திருவாசக திருப்புகழை எல்லாம் பாடக்கூடிய அன்பர்களுக்கு யமன் வருவாரானா யமன் வரமாட்டான். ஆக இப்போ வீட்டுக்கெல்லாம் யார் வருவா அப்படின்னா சிவபூதகணங்கள் தான் வரும். சிவபூதகணங்கள் எல்லாம் வந்து நம்மளை கைலாயத்துக்கு நேரடியாக எடுத்துட்டு போகும். அதனாலதான் திருமுறையை வாசிக்க வேண்டும், பூசிக்க வேண்டும், நம்மளுடைய இல்லங்களிலே தேவார திருவாசக திருப்புகழை எல்லாம் பாட வேண்டும். அப்படி இந்த நிலைகளிலே எல்லாம் நாம் இருந்தால் அந்த யமனாகப்பட்டவனுக்கு முன்பு முருகப்பெருமான் எப்படி வருவாரா? அஞ்சேல் ஒரு கணத்துல வருவாரா? ஒரு கணத்துல அஞ்சேல் என்று என்னுடைய பயம் நீங்கும்படியாக மயிலினுடைய முதுகிலே நீ வருவாயாக என்று சொல்லி போர்க்கள காட்சியை சொல்றார். போர்க்களத்திலே பேய்கள் கூத்தாடும், ஊன் உடைந்து உடலிலே இருந்து சிதறி விழுகின்ற மாமிசத்தை எல்லாம் கழுகுகள் உண்ணும். விரித்த தலைமயிர் உடைய அரக்கர்களோடு போர் புரிந்த வேலனே, நிறைய ராகங்களிலே பாடவல்ல குயில்களினுடைய மொழியை ஒத்த குரலை உடையவள் அழகான வள்ளிமலைக்காரி. வள்ளியை சொல்றார். வள்ளியினுடைய குங்குமம் அணிந்த மார்பிலே அழுந்து வாசனை மிகுந்த சந்தனமும் கஸ்தூரியும் அணிந்த மாலை போன்ற தோள்களை உடையவனே. குயில் வந்து பல ராகத்துல பாடுமா. அப்படி பல ராகத்திலே பாடக்கூடிய குயிலை போன்ற குரல் உடையவள் வள்ளிமலையிலே இருக்கக்கூடிய வள்ளிநாச்சியார். அந்த வள்ளிநாச்சியார் குங்கும பொட்டு அணிந்திரு அணிந்திருப்பாள். அந்த குங்குமம் அணிந்த அவளுடைய மார்பிலே அழுந்தி வாசனை மிகுந்த சந்தனமும் கஸ்தூரியும் அணிந்த மலை போன்ற தோள்களை உடையவனே. மலை போன்ற தோள்களை உடையவன் இந்த பெருமான். யாரு? இந்த எந்த பெருமான்? முருகப்பெருமான். வள்ளியினுடைய அந்த மார்பிலே சந்தனத்தையும் கஸ்தூரியையும் போன்ற அற்புதமான வாசனை மிக்க மலை போன்ற தோள்களை உடையவன் இந்த பெருமான். ஆக தினந்தோறும் நான்கு வேதமும் அல்ல பிரம்மா விதிப்படி நீரால் அபிஷேகம் செய்து பூக்களாலே அர்ச்சித்து தேவர்களுடைய கோபத்தை எல்லாம் நிந்தித்து விட்ட முனிவர்கள் தொழ பிரம்மா தொழுகிறான். அங்க திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற சுவாமியை நாள் வேதத்தையும் போற்றக்கூடிய பிரம்மா விதிப்படி அபிஷேகம் செய்து பூக்களாலே அர்ச்சித்தும் தேவர்களுடைய கோபத்தை நிந்தித்து விட்ட முனிவர்களும் இந்த தொலை தினந்தோறும் நித்தியமாக பூஜையிலே மனம் மகிழக்கூடிய பெருமானை தனத்தனந்தன் என்று சத்தத்தோடு இசைக்கக்கூடிய வண்டுகள் எல்லாம் தேனினை தெவிட்டும் அளவுக்கு ஆசையோடன் இங்கே குடிக்கும் அற்புத பதியாகிய சோலைகளும் சுனைகளும் சூழ்ந்த திருப்பரங்குன்றத்திலே வீற்றிருக்கக்கூடிய சரவணமூர்த்தியே என்று பாடுகின்றார். இந்த பெருமானுடைய சிறப்புகளை எல்லாம் இந்த திருப்பாடலை சொல்கின்றார். அவன் எப்படிப்பட்டவன்? மல்லியினுடைய கணவன். அவன் யாரெல்லாம் போற்றுகின்றார்? வேதம் ஓதக்கூடிய பிரம்மதேவன் போற்றுகின்றான். கோபத்தை நிந்தித்து விடக்கூடிய முனிவர்கள் தொழுகின்றார்கள். அந்த மனமானது அந்த பெருமானை மனமகிழ்வோடு பூஜை செய்கின்றது. வண்டுகள் இசைப்பாடுகின்றது. தேன்களை தெவிட்டும் அளவிற்கு ஆசையுடன் குடிக்கக்கூடிய உயர்ந்த சோலையாகிய அற்புத பதியாம் இந்த திருப்பரங்குன்றத்திலே விட்டிருக்கக்கூடிய இந்த பெருமான் சரவண பெருமானே என்று இந்த பெருமானை போற்றுகின்றார்கள்.